டெய்லியும் கூட்டுற, ஆனா குப்பை மட்டும் போக மாட்டேங்குது. நல்லா தானமா கூட்டிட்டு இருக்கேன். என்ன நல்லா கூட்டி கிழிச்ச, அங்கங்க அப்படி அப்படியே கிடக்குது. தீபாவளி வேற வரப்போகுது. இப்படி விழுது விழுதுன்னு வேலை பார்த்தீங்கன்னா ஒரு வேலையும் முடியாது. எல்லா பாத்திரம் மட்டும் இழுத்து போட்டு வேலையை எடுத்து சுத்தம் பண்ணணும், வீடு வாசல் வலிக்கணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. ஒவ்வொன்றையும் தொட்டுக்கிட்டே இருக்காத, வேக வேகமா வேலையை பாரு. ம் சரிம்மா. முத்துக்கண்ணா,
என்னம்மா சொல்லுங்க.
என்னையா பண்ணிட்டு இருக்க?
ம் என்னத்த பண்றது, போர் அடிக்குது, எரிச்சலா இருக்கு.
ஏன் அப்படி சொல்ற? இங்க உனக்கு தேவையானது எல்லாமே இருக்குல்ல, அப்புறம் என்ன?
போங்கம்மா, சரியா இருக்கு.
டிவி இருக்குல்ல, வந்து டிவியை போட்டு பாரு.
போங்கம்மா, எத்தனை தடவை தான் டிவியே போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் அங்கே வேற வந்துடணும், அது வேற உம்முன மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கு, அழுதுகிட்டே எப்போ பார்த்தாலும். அதனால மூஞ்சியே பார்க்கறதுக்கு பிடிக்கல. அதனால தான் நான் அங்கிட்டு வராமல் இங்கே இருக்கேன். பெசாட்டுக்கு அப்பாட்ட சொல்லி இந்த ரூம்ல ஒரு டிவியை மாற்ற சொல்லுங்க.
அவ்வளவுதானே சொல்லிட்டல, உங்க அப்பாட்ட சொல்லி ஒரு டிவியை மாட்டி விட்டுறேன், சரியா?
ம் சரிம்மா.
அப்புறம் உங்க அப்பா வேற இன்னைக்கு உனக்கு காலேஜ் சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்காரு. வேகமா கிளம்பு, எல்லாம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ம் அதெல்லாம் நேற்று ராத்திரியே எடுத்து வச்சிட்டேன். இப்போ அங்கே வேற கேட்டாங்கன்னா என்ன சொல்றது? முன்னாடி இருந்த காலேஜில் ஏன் விட்டு வந்தேன்னு சொல்லி கேட்டா,
வாயிலே பொய் இருக்குது, அப்புறம் எதுக்குடா பயந்துகிட்டு இருக்க? அதெல்லாம் நான் பேசிக்கிறேன்.
அம்மா அந்த காலேஜுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா, நீ எதுக்குடா பயப்படுற? உங்க அப்பா வண்டி சத்தம் கேக்குது, வந்துட்டார் போல இருக்கு. சீக்கிரம் சர்டிபிகேட்லாம் எடுத்துட்டு கிளம்பு போவோம்.
ஆ சரிம்மா. தங்கம், என்ன தங்கம், பையன் கிளம்பிட்டானா?
என்னங்க?
போமா. அப்பா என்னையா போமா? ஆ போலாங்கப்பா.
என்னங்க, நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
என்னது
ஏங்க இவ்வளோ நேரம் எதுவும் தோணலை, இப்போ ஒன்று தோணுது, சொன்னா எதுவும் எடுத்துப்பீங்களோன்னு தான்.
என்னன்னு சொல்லு.
இல்லைங்க, பையனை காலேஜ் சேர்க்கணும்னா ஊருப்பட்ட செலவாகும். பேசாட்டுக்கு உங்கள் கூட வந்து இந்த தொழிலை கற்றுக்கிட்டானா வருங்காலத்தில் அவனுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல. இல்லைனாலும் இப்போ படிக்க வச்சாலும் மூணு வருஷம் ஆகும், நாலு வருஷம் ஆகும் வேலை கிடைக்க. அதான் ஒரே யோசனையாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
என்ன தங்கம், என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படி அப்படியே சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பா இதுக்கு பேர் தான் மேட் ஃபார் ஈச் அதர்னு அர்த்தம். ஓஹோ, ம் சரிதான் சரிதான்.
ஏங்க அப்படி எதுவும் பண்ணிக்கலாமா?
ஆ நமக்கு காசு மிச்சமாகுதுன்னா அது சந்தோஷம் தானே. சரிம்மா, அப்படியே கூட பண்ணிக்கலாம்.
ஆனால் ஒன்றுங்க, இப்போல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போகிற பிள்ளைங்களுக்கு ஏகப்பட்ட வரதட்சணை கொடுக்குறாங்க. ஆனால் அதுவும் படித்த மாப்பிள்ளைக்கு தான் கொடுக்குறாங்க. நம்ம பையன் கம்மியாக தானே படிச்சிருக்கான். இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா நிறைய பணம் நகையெல்லாம் போட்டு பொண்ணு எடுக்க முடியாது. அதுதான் ஒரு வருத்தம்.
என்ன சொல்ற?
ஆமாங்க, இப்போ பாருங்க, நம்ம மகாவே எடுத்துக்கோங்க. சந்தோஷ் ஒரு படிக்காத தத்தி, ஒரு தற்குறி, அவனுக்கு கட்டி வச்சோம், ஏதாவது நகை நட்டு போட்டோமா? அதுவே இந்த துரை பையன் இருக்கான்ல, அந்த பையனுக்கு அந்த சின்ன பொண்ணு வீட்டில் எம்பிட்டு நகை போட்டாங்க பார்த்தீங்களா? அதாங்க படித்தவங்களுக்கு மதிப்பு. நம்ம பையனையும் படிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நிறைய வரதட்சணை போட்டு நல்ல பெரிய குடும்பத்தை சம்மந்தமாக பிடிக்கலாம். பொண்ணு வீட்டிலேருந்து ஊருப்பட்ட நகை நட்டோட வரும்.
ஓ,
அதுதான் எனக்கு இதை பண்ணலாமா அதை பண்ணலான்னு ஒரே யோசனையாக இருக்குது.
எதுக்கு சின்ன மீனை போட்டு பெரிய மீனே பிடிச்சிருவான், பையனை காலை சேர்த்து விட்டுருவோம், வாயா போலாம். ம் நம்ம அம்மா கில்லாடி கேடிதான்.
<laughs> அப்பா போகும்போது தான் கூப்பிடுவா.
என்னம்மா?
அப்பா நானும் கரஸில் படிச்சிட்டு இருக்கேன்லப்பா, இந்த மந்த்து ஃபீஸ் கட்டணும்.
ஏமா இப்பதான் உன் தம்பியை காலேஜ் சேர்க்க போறேன், அதுக்கே எவ்வளவு காசாகும் என்ன ஏதுன்னு வேற தெரியல. இதுல நீயும் வேற கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவேன்?
அப்பா இதுக்கு முன்னாடி கூட மாமா கட்டிட்டு இருந்தாங்க, இப்போ கட்டினாதான்ப்பா எக்ஸாம் எழுத முடியும். ஏமா மகா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று வேணும். கல்யாணம் பண்ணி வச்சாரு, அங்கேயும் வாழாம வாழ வெட்டியா இங்கே வந்திருக்க. உனக்கும் தனியாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். போதாத வரைக்கும் இப்போ படிக்க வைங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டுங்கன்னா எங்கே போவார் அந்த மனுஷன்? எம்புட்டு கஷ்டப்படுறாரு இந்த குடும்பத்துக்காக. நம்ம தான் ஒவ்வொன்றையும் புரிஞ்சுக்கணும்.
அக்கா கவலைப்படாதீங்க, நான் இப்ப படிக்கிறேன். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் கை நிறைய சம்பாதிப்பேன். அப்ப நான் உங்களை படிக்க வைக்கிறேன். பாத்தியாமா, இந்த மாதிரி ஒரு தம்பி என்கிட்ட கிடைக்குமா? கவலைப்படாதம்மா.
ஏன் மகா, அதான் புள்ள குட்டின்னு ஆயிப்போச்சு. இனிமே படிச்சு என்னத்த ஆகி நீ கிழிக்க போற? கம்முனு இருமா, நாங்க தான் இருக்கோம்ல, பாத்துக்கலாம். இந்த தங்க கட்டி மாதிரி ஒரு தம்பி இருக்கான், அவன் உன்னை நல்லா பாத்துப்பாமா. வாங்க மணி ஆயிடுச்சு, நம்ம கிளம்புவோம்.
வார மகா.
ஐயோ இதுதான் கடைசி, இதில் மட்டும் எப்படியாவது காசு கட்டி சேர்ந்துட்டா பரவாயில்லன்னு நினச்சேன், இப்படி ஆகிப்போச்சே. இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ யார்கிட்டன்னு போய் காசு கேட்கறதுன்னு தெரியலையே. ஆஹா, யார் வீட்டு கோழின்னு தெரியலையே, நல்லா புசு புசுன்னு இருக்குது. அறுத்தோம்னா எப்படி நாலஞ்சு கிலோ தேரும். ம், இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அந்த கோழியை பிடிச்சி சமைச்சிட வேண்டித்தான்.
அம்மா நீங்க இருக்குங்க, அப்புறம் நான் ஏறிக்கிறேன்.
ஆ சரியா.
இடம் இருக்கா, உட்கார முடியுமா?
ஏங்க கொஞ்சம் முன்னாடி நான் வந்து உட்காருங்கங்க. ஆ இது போதுங்க. ஏயா உட்காந்துக்க. ஆ பிடிச்சிக்கிட்டேன். ஆ போலாங்க.
ஆ அசைன்மெண்ட் சப்மிட் பண்றதுக்கு என்ன ரெண்டு பேரும் ரொம்ப பொறுப்புள்ளவங்க மாதிரி வந்து நிக்கிறீங்க?
அசைன்மெண்ட் முடிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு இப்படி பொறுப்புள்ள பிள்ளைங்க மாதிரி வந்து நிக்கிறோம்? முடிக்காதனால தானே இங்க வந்து நிக்கிறோம்.
சார் தான் டூ வீக்ஸ் டைம் கொடுத்தாரு. ரெண்டு பேரும் வேணும்னே பண்ணாம இருந்தீங்க. இப்ப நல்லா வந்து வாங்கி கட்டுங்க.
நீ ஒரு ரெப்பு, அதுவும் இல்லாமல் உயிர் தோழன். அதனால நீ கொஞ்சம் பார்த்து ஏதாவது ஏற்பாடு பண்ணுவேன்னு உன்னைய நம்பி வந்திருக்கோம். காலை வாரி விட்டுறாதடா.
உயிர் கொடுப்பான் தோழன் இல்லை, உயிர் எடுப்பான் தோழன்.
டேய் நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
மனுஷன் இல்ல மிருகம்.
நிறைஞ்சா வேணாண்டா, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குடா.
ரெப்புமா ரெப்பு, அப்படியெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
நண்பனே, என் உயிர் நண்பனே
உயிரை எடுக்கும் நண்பனே.
சந்தியா, இவனை நம்பி வேலைக்காக போறதுல சார பார்த்தோன்னே தொபுகடின்னு கால்ல விழுந்துடணும், சரியா? அவரே எந்திரின்னு சொல்ற வரைக்கும் நம்ம எந்திரிக்கவே கூடாது, சரியா?
சொல்லிட்டல, காலை புடிச்சு இழுத்துற மாட்டேன்.
அதையும் தான் பாப்போமே.
என்னங்க அங்கிட்டு நிக்கிறது நம்ம மகன் மாதிரி இருக்குல்லங்க.
அவன் மாதிரியா? அவன் எனக்கு யாரோ.
எங்க என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம பையங்க. இருங்க நான் போய் பேசுறேன்.
இங்க பாரு, நம்ம பையன் முத்து மட்டும்தான். அவனா எனக்கு யாரோ எவரோ. ஆஹா, பிள்ளைங்களாம் அழகழகா இருக்கு. பரவாயில்ல, முத காலேஜை விட இந்த காலேஜ்ல. ம்
டேய் என்னடா அங்கிட்டு திரும்பிட்ட?
Excuse me sir. Yeah come on. ஏ வாங்கயா உள்ள போலாம்.
படிக்கிறதுக்கு காலேஜ் அனுப்புனா பொம்பளை பிள்ளைங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கான். இவன்லாம் என்னைக்கு உருப்படுவான்? உருப்படவே மாட்டான் ஒரு காலமும். எல்லாம் அவ பண்ணின வேலை இன்னைக்கு எங்கிட்ட வந்து நிக்கிது பாரு. இதெல்லாம் கெட்ட பேர் தான் வாங்கி கொடுக்கும். ஒரு நாளும் நமக்கு மதிப்பு மரியாதை இல்லை. Good morning
Good
Good morning sir.
sir.
morning sir.
ரெப்ப மட்டும் தானே வர சொன்னேன், எதுக்கு நீங்களும் சேர்ந்து வந்திருக்கீங்க? Sir assignment sir. ஓகேப்பா. சார் இவங்க ரெண்டு பேரோட அசைன்மெண்ட்டும் மிஸ் ஆயிடுச்சு சார். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு போலான்னு வந்தோம். மிஸ் ஆயிடுச்சா? மிஸ் ஆகுற அளவுக்கு என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
தெரியல சார், நான் இவளோட அசைன்மெண்ட் வாங்கிட்டு போய் தான் சார் எழுதலாம்னு பார்த்தேன். அதே மாதிரி தான் சார் ஹாஸ்டல்ல வச்சு எழுதுனேன். அங்க வச்சு எழுதும்போது யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க சார். ஒன் வீக் முன்னாடியே ஃபினிஷ் பண்ணிட்டேன் சார்.
அடி பாவி, எழுதவே இல்லை. என்ன நடிப்பு ரெண்டு பேரும். பொறுப்பு வேணும். பொறுப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒன் வீக் முன்னாடியே ஃபினிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? என்னோட கேபின்ல வந்து சப்மிட் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல.
எல்லாரோடையும் சேர்ந்து சப்மிட் பண்ணணும்னு வச்சேன் சார்.
சரி விடுங்க, தேடி பாருங்க. கிடைக்கலையா இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் டைம் எடுத்துக்கிட்டு சப்மிட் பண்ணிருங்க. ஓகேவா?
Thank you sir.
Thank you sir.
Okay, கிளாஸ்க்கு போங்க. Okay, thank you sir. பாவிகளா என்ன நடிப்பு நடிக்கிறீங்க, வாங்க போவோம். ஃப்ராடுங்களா, நடிச்சு ஏமாத்திட்டீங்களா, வாங்க போலாம்.
ம், அங்கே நிற்கிறவங்க நிரஞ்சனோட அப்பா மாதிரி இருக்கே. இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், கிளாஸ்க்கு போவோம்.
சரி அவங்களா போயிட்டாங்க, வாங்க போய் கேட்போம். உள்ள வரலாங்களா? உள்ள வாங்க. உள்ள கூப்பிடுறாங்க, வாங்கம்மா போலாம். வாங்க உட்காருங்க. இருக்கட்டும்ங்கய்யா. பாய் சொல்லியிருப்பாரு. ஆ ஆமா லிங்கம், அது நீங்க தானா? ஆ ஆமாங்க. ஏதோ பையனுக்கு சீட்டுன்னு கேட்டீங்க. ஐயா இதுக்கு முன்னாடி காலேஜில் படிச்சுட்டு தாங்க இருந்தான். ஏன் அங்கேருந்து ஒரு சில இதனால டிசி வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கேயே வந்து இனிமேல் சேர்த்துக்கலாம் அப்படின்னு. நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணணும். எங்க இங்கே உங்கள் சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க. என்னங்க சார்? சர்டிஃபிகேட் எல்லாம் ஓகே, மார்க்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கு. எப்படி இந்த சீட்டு உங்களுக்கு அந்த காலேஜில் கொடுத்தாங்க?
முதல்ல இருந்து அப்பா படாத பாடு இல்லையா, டெய்லியும் அடி போது. அதனால தான் பையனுக்கு கவனம் இல்லாமல் போயிடுச்சுங்க.
ஓ, இது உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணமா? சரி விடுங்க. இப்போ என்னன்னா, எதுக்கு அந்த காலேஜில் டிசி கொடுத்தாங்க? அது அது வந்து
அது ஒன்றும் இல்லைங்கய்யா, எனக்கு போன வருஷமெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. அதனால படுத்த படுக்கை ஆயிட்டேன். என்னை கவனிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. என் பையன் தான் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூடயே இருந்து என்னை பார்த்துக்கிட்டான். அதனால அவனால ஒழுங்கா போக முடியலங்கய்யா. அதனால அவங்க உள்ளவங்களாம் டிசி கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா என் பையன் எப்படி வர வேண்டியவன் தெரியுமாங்கய்யா?
ஆனால் இப்போலாம் இந்த மாதிரிலாம் இங்கே பண்ணக்கூடாது, அதை நான் சொல்லிட்டேன்.
இல்லைங்கய்யா, இப்போ எனக்கு நல்லா ஆயிடுச்சுங்கய்யா. அதெல்லாம் பையன் ஒழுங்கா வந்துருவாங்கய்யா.
சரிங்கம்மா, அழாதீங்க. அங்கே கவுண்டர் இருக்கும், அதில் அமௌண்ட் பே பண்ணிட்டுருங்க சரிங்களா? நாளையிலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ தேங்க்யூங்கய்யா.
இந்தாங்க.
வரட்டும் வரட்டும், இந்த அம்மா வச்சுக்கிறேன். நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே போவோம் வரவும் போவோம் வரவும். ம், என்ன புது புது பழக்கம் பழகிட்டு இருக்குது. இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அங்கே போய் உக்காந்துக்கிட்டு வெட்டி நாயை அடிச்சுக்கிட்டு அவளுக்கெல்லாம் மதிப்பாளுகளா பின்னாடி என்னைய. போதாத குறைக்கு அவளுக்கு நகை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்குதாமா. எனக்கு கேட்ட உடனே வந்த கோவத்துக்கு வரட்டும், இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏமாடி பாட்டிக்கு இந்த பிஸ்கட்டே வச்சு கொடுமா. ஆ அதுவும் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க பாட்டி.
எதுக்குமா அதெல்லாம்? இது போதும், அதை எடுத்துக்க. நீங்க அப்புறமேட்டுக்கு சாப்பிடுவீங்க.
அட எடுத்துக்கங்கம்மா.
அட இல்லம்மா, நம்ம என்ன சின்ன பிள்ளைகளா இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு? நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு. நீ தான் சாப்பிட்டு நல்லா உடம்ப தேத்திக்கணும்.
ஐயோ பாட்டி சாப்பிடுங்க இந்தாங்க.
ஐயோ வேணாமா வேணாமா, நீ வை நீ வை.
மாடி கீழே வை, அவங்க வேணும்னா எடுத்து சாப்பிடுவாங்க.
சொன்னாலும் கேட்க மாட்டீங்கம்மா.
உக்காரு காவியா. ஏம்மா இதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் போடலாம், கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கல்யாணத்தப்பெல்லாம் போடக்கூடாதும்மா. கல்யாணத்துக்கு முன்னாடியே போட்டதான் புள்ள கழுத்துல காதுல எல்லாம் இருக்குன்னு நினைப்பாங்க. இல்லைன்னா இல்லாத புள்ள நம்மளாம் போட்டதுன்னு நினைப்பாங்கல்ல.
சரிங்கம்மா, இம்புட்டு தூரம் சரிங்க. உங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன கைமாறி தான் பண்ண போகிறோன்னு தெரியல.
எனக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாமா. என் மாப்பிள்ளை தங்கமான வருமா. கடைசி காலத்தில் அவங்களுக்கு நீ தான் எல்லாமா இருந்து எல்லாமே செய்யணும், சரியா? ஏன்னா என் பொண்ணை பற்றியெல்லாம் நான் வந்து வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் அவ ஒரு ஈயா மனசுக்காரி. அவளும் எப்படியும் திருந்தி வந்துடுவா, அந்த நம்பிக்கை இருக்குது. அவ குடும்பத்தையே நீ தான் கட்டி காப்பாற்றணும். அதுவும் இல்லாமல் ஒத்த பிள்ளைய வச்சிருக்காமா, அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது கெட்டதுனாலும் அதை நீ தான் முன்னு நின்று பண்ணணும். அதுதான் என்னோட ஆசையே. வேற எந்த பெரிய ஆசையெல்லாம் நமக்கெல்லாம் இல்லைம்மா.
கவலையப்படாதீங்க பாட்டி, அதெல்லாம் நான் நல்லா பார்த்துப்பேன்.
ஏன்னா நீயும் சரி ராசாவும் சரி முதல்ல அடிபட்டுட்டீங்க. மறுபடியும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறோம் அப்படின்போது அந்த வாழ்க்கையில் முதல்ல என்னென்ன தப்பு பண்ணணுமோ அதை மறுபடியும் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஏன்னா வாழ்க்கைன்றது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இது வாய்ப்பை கொடுக்காது, கொடுக்குற வாய்ப்பை தக்க வச்சுக்கணும். அதுதான் வாய்ப்பில் இருக்க கஷ்டத்தை பார்க்குறவன் தோத்துறான். அந்த கஷ்டத்துலேயும் இருக்க வாய்ப்பை பார்க்குறவன் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் ஜெயிக்கணும். என் புள்ள முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டணும். இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் உங்களை என்னென்ன பேச்சு பேசினாங்க, அவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி இந்த தடவை நீங்கள் வாழ்ந்து காட்டணும்.
சரிங்க பாட்டி.
சரிங்கம்மா, நானும் கிளம்புறேன். மாவன் மட்டும் அங்கே வீட்டில் கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் இங்கேயே உட்காந்துக்கிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் சண்டைக்கு வந்துடுவா. நான் வாரேன்.
சாப்பிட்டு போங்கன்ற சாப்பிடாம கூட போறீங்க.
<laughs> நம்ம வீட்டில் சாப்பிடாம வேற யார் வீட்டில் சாப்பிட போறேன்? வாரேன். ஏண்டியே இன்ன வரைக்கும் மாடி இந்த பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்க? நான் போகும்போது எடுத்து வச்ச பாத்திரம், ஒரு பாத்திரம் விளக்க இம்புட்டு நேரம் பண்ணினா இந்த வீட்டு வேலை செய்ய எம்புட்டு நேரம் பண்ணுவேன்?
ம் பேசுவ பேசுவ. எங்க போயிட்டு வர?
என் பேத்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
இங்க பாருமா, நீ பண்றது ஒன்றும் சரியில்லை சொல்லிட்டேன்.
என்ன தடி கண்டுபிட்ட நான் பண்றதுல?
அந்த குடும்பமே ஆகாத குடும்பம். அந்த குடும்பத்துல போய் சும்மா உக்காந்துக்கிட்டு எனக்கு இதெல்லாம் டென்ஷன் ஆகுதுமா.
ஆமா ஆமா, உனக்கு ஆகும். அந்த வீட்டுல தான் பொண்ணு எடுக்க போற, அப்புறம் என்னத்த ஆகுறது?
என் பிள்ளைங்களுக்கு ஒரு நகை நட்டு எடுத்து போட முடியல, ஏன் என் அண்ணன் பிள்ளைங்களுக்கு ஒரு நகை நட்டு எடுத்து போட வேண்டியதானே? அதை விட்டுட்டு அவளுக்கு எடுத்து போட்டுக்கிட்டு இருக்க.
ஏண்டி அந்த பிள்ளைக்கு செஞ்சாலும் உனக்கு செய்யறதா தானடி கணக்கு.
இங்க பாரு, அவ வேற நான் வேற. என்னதான் அவ நம்ம வீட்டுக்கு மருமவளை வரப்போறவளா இருந்தாலும் அவளெல்லாம் எனக்கு பிடிக்காது. அவளை அண்டவும் விட மாட்டேன் நானு.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறியாமா உன் பையனுக்கு?
அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு.
என்னடி போமா. சரி, நீ வேலை வெட்டிய பாரு, நான் நீலவேணி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
வீட்லயே தங்க மாட்டேன், அங்க போறேன் இங்க போறேன்னு.
அடி வீட்லயே வந்து குரங்கு மாதிரி இருக்க உன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றியே.
பெத்த பிள்ளையே குரங்குன்ற, நீ எல்லாம் ஒரு தாயா?
ம் பேய் போடி எங்கிட்டு.
இது என்னை பெத்துச்சா இல்ல கடனுக்கு எதுவும் வாங்கினுச்சான்னு தெரியல.
டேய், எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத, ஓவரா அளந்து விடாத சரியா? எனக்கு அதெல்லாம் தெரியும்.
ஏதாவது சொல்லி உன்னை அப்படியே ஏமாத்திடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது.
ம் ம் ஏ மச்சி, வந்துட்டீங்களா எல்லாரும்?
என்னம்மா சார் கழுவி ஊத்துனாரா?
கழுவி ஊத்துறதா எங்களையா? நாங்கெல்லாம் சார்க்கதுல பூவே வச்சுட்டு வந்துட்டோம்.
பூ வச்சிங்களா? ஆமா, ஒரு முழம் மல்லிகை பூவை காதுல ரெண்டு பக்கமும் சொறி விட்டுல வந்திருக்கோம்.
பாவிகளா, அப்ப இந்த தடவையும் தப்பிச்சிட்டீங்களா?
நடிப்பு அப்படி ரெண்டு பேரும் ஒண்ணுமே எழுதல, ஆனா எழுதுற மாதிரி பில்டப் போட்டு ஒரு கண்ணீரை போட்டு சார் நம்பிட்டாரு.
உங்களை மாதிரி இருந்துட்டா போதுல, வாழ்க்கை ஓஹோ தான்.
சரி அதெல்லாம் விடுங்க. நிரஞ்சன், அங்க நின்னுட்டு இருந்தவரு உங்க அப்பா தானே? நிரஞ்சன்,
எனக்கு அப்பான்னு யாருமே இல்ல, அம்மா மட்டும்தான். அவங்களும் என் கூடயே இருக்காங்க.
டேய் அவரு தானே உன்னோட அப்பா?
பூவிலி, அந்த ஆளை பத்தி என்கிட்ட பேசாத சரியா?
ஏய் ஏய் ஏய்
ஏ கேர்ள்ஸ், உங்களுக்கு தெரியாதா? அவரு தான் வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்கல்ல. இப்போ என்னத்துக்கு அந்த ஆளை பத்தி பேசுறீங்க? அவனுக்கு டென்ஷன் ஆகும்னு தெரியும்ல.
ஏய் இல்லடா, எனக்கு தெரியாது.
அந்த ஆளு தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாரு. போதாத குறைக்கு பையன் வேறையாம்ல. உங்க அக்காவும் அங்கதானே வந்து உட்காந்துருக்குதாமா. இவனை யாருமே கண்டுக்கிறது இல்லையா? அப்புறம் எப்படி அவங்கள பத்தி இவங்கிட்ட பேசுற?
ச்சே, ரொம்ப கஷ்டம் இல்லடா.
இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம எதிரிக்கு கூட வரக்கூடாது தெரியுமா? ஏய் விடுங்கப்பா, நம்ம நிரஞ்சனுக்கு அவர் இல்லைன்னா என்ன, நம்ம இத்தனை பேர் இருக்கோம்.
ச்சே, நான்லாம் என் அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். ஆனால் அப்பா முடியவே முடியாது, என் மனசில் உங்கள் அம்மாவை தவிர வேற யாருக்கும் இடம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவார். ஆனால் இவர் எப்படி அவங்க இறந்து கொஞ்ச நாள் தான், ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ச்சே, நிரஞ்சனோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுப்பா.
விடுங்கய்யா, அவங்க உங்களுக்கு காலம் பதில் சொல்லும். நிரஞ்சன் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் பாரு, அந்த ஆளே வருவது.
அப்பெல்லாம் அந்த ஆள் வந்ததுன்னு வச்சுக்கோவே, அவங்கிட்ட சொல்லி அதனால சேர்க்கவே விடக்கூடாது.
ஏ நம்ம பொங்கி என்ன ஆக போகுது? அவங்கவுங்க அவங்கவுங்க பண்ணுறதுக்கு அனுபவிப்பாங்க. நீங்கள் வாங்க, வந்து உட்காருங்க.